அபிமா சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார் ஓ திருவாளர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசணும்னா நான் எவ்வளவு சொன்னாலும் என்னுடைய நன்றி கடன் தீரவே தீராது வரலாறு காணாத மாவீரரே விளக்கமா சொல் அது மட்டுமே இல்லாம எம்ஜிஆர் மாதிரி ஒரு பெரிய மகான் ஆர்டிஸ்டுக்கு வந்து அப்பவே பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு நான் கனவுல கூட நினைக்கவே இல்ல நான் இங்கேயே ஒரு தெலுங்கு படத்துக்காக ஏவிஎம்ல பாட்டு இருக்கும் போது தூரத்துல இருந்து கேட்ட அவர் கேவிஎம் அவர்கள் மூலமா இந்த பையன் யாரு எப்படி பாடினிருக்கான்னு கேள்விப்பட்டு என்னை ராமாவரம் தோட்டத்தை கூப்பிட்டு பிராக்டிஸ் பண்ண வச்சு ஆயிரம் நிலவேவா அந்த பாடல் எனக்கு கொடுத்திருக்காரு ஓர் ஆயிரம் நிலவேவா ஆயிரம் நிலவேவா சோ கூப்பிட்டாரு கொடுத்தாரு ரெக்கார்டிங் பண்ணியாச்சு சரியா போச்சு இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம் இதுல இருக்கிற விஷயம் என்னன்னா அப்ப ஒரு பத்து நாளுக்கு முன்னால ரெக்கார்டிங் முன்னாலேயே ரெண்டு மூணு பேர் ரிஹார்சல்ஸ் பண்றது இருக்கு அது ஒரு பழக்கமா இருந்தது அது மட்டுமே பெரிய பாட்டு ஒரு லைட் கிளாசிக்கல் பேசிக் ஆயிரம் இலவே புது பாடல் பாட அது மட்டுமே இல்லாம சுசீல அம்மாவோட சேர்ந்து பாட்டு இருந்த ஜெய்பூர்ல போய் அவங்க ஷூட்டிங் பண்ண போறாங்க அம்மா தெரியும்ஸ்ட் இவங்கெல்லாம் போய் ஜெய்பூர்ல ஷூட்டிங் பண்ணணும் அதுக்காக எல்லாம் வாங்கியாச்சு ஒரு வாரம் இருக்க ரெக்கார்டிங் அப்படி நினைக்கும்போது எனக்கு திடீர்னு காய்ச்சல் வந்து அது டைஃபாய்ட மாதிரி நான் பெட் ரிடன் ஆயிட்டேன் எழுந்துக்கவே முடியல அது போன் பண்ணி சொல்லவும் எனக்கு தைரியம் இல்லை ப்ரொடக்ஷன் ஆபீஸ்க்கு யாருக்கு சொல்றதுன்னு எனக்கு தெரியாது முதல்ல சரி என்னோட தலையெழுத்து இப்படி ஆச்சு என்ன பண்றது நமக்கு போச்சு இந்த நழு விட்டுட்டு அந்த சான்ஸ் கிடைக்காதுன்னு நினைக்கும்போது ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால ப்ரொடக்ஷன் ஆபீஸ்ல இருந்து பத்மநாபன் சார் வந்தார் நாளைக்கு ஒரு பைனல் ரிஹார்சல்ஸ் வச்சுக்கலாம்னு நாளைக்கு ரெக்கார்டிங் இருக்குன்னு சொல்றதுக்காக வந்தாரு நான் பெட்ல படுத்திருக்கிறது பாத்துட்டு என்ன தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னாரு என்ன என்ன பண்றது எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சரி நான் போய் சின்ன அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் எனக்கு டெபினட் அந்த சான்ஸ் கிடைக்காது ஒருவேளை எனக்கு என் மேல ஒரு பெரிய மனசு அவர் வச்சிருந்தா கூட எனக்கு வேற பாட்டு கிடைக்கும் தவிர இந்த பாட்டு எனக்கு போச்சு அப்படின்னு நினைச்சேன் சரி ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆச்சு இதுக்குள்ள நான் உடம்பு கொஞ்சம் தீர்த்துக்கிட்டு காலேஜ்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன் திருப்பி பதினாறு சார் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு தம்பி உடம்பு சின்னவர் சொன்னாரு ரெக்கார்டிங் வச்சுக்கலாமா அப்படின்னு இப்ப சரியா இருக்குங்க அப்படின்னு சொன்னேன் அப்ப கூட நான் என்ன நினைச்சேன் எனக்கு வேற பாட்டு கொடுத்திருக்காங்க இந்த பாட்டு ஷூட்டிங் எல்லாம் பண்ணியாச்சு சரி திருப்பி தோட்டத்துக்கு போறேன் தோட்டத்துக்கு போனா இதே பாட்டு தான் இருக்க

அது மட்டுமே இல்லாம தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த பெரிய ப்ரொடியூசர்ஸ் பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க பயந்துட்டு பாடிட்டு முடிச்சுட்டேன் எப்படியோ முடிச்சதுக்கு அப்புறம் போட்டோ எல்லாம் எடுத்தாரு அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த பையன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது வந்து எல்லாம் பாட்டுமே அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக இல்ல ஒரு படத்துல அட்லீஸ்ட் ஒரு பாட்டாவது அவனுக்கு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றதுக்காக தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார் அதுவே பெரிய விஷயம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னால தாங்கிக்க முடியாம அவர் தனியா இருக்கிறது பார்த்துட்டு ஐயா நான் ஒரு விஷயம் என்ன கேளுங்க தம்பி அப்படின்னா இந்த மாதிரி எனக்காக ஏறத்தாழ ஒரு மாசம் வெயிட் பண்ணி இந்த ரெக்கார்டிங் பண்றதுல வந்து எனக்கு மிஞ்சிய பாகியசாலி இருக்கவே மாட்டான் ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு அப்படி சொன்னார் தம்பி நீ காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிற இந்த பாட்டு ரிஹர்சல் பண்ணதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் பாடி காமிச்சிட்டு இருப்ப இந்த பாட்டு நீ பாட போறதா சொல்லிருப்ப ஒருவேளை உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வேற யாருக்கிட்டயாவது இந்த பாட்டு பாட வச்சேன்னு வச்சுக்கோ நாளைக்கு அந்த பாட்டு வரும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க இவன் இவன் இல்லன்னா நல்லா இல்ல அதனால பாட்டு வேற யாருக்கோ கொடுத்துட்டு இவனுக்கு சாதாரணமான பாட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைப்பாங்க அது உன்னுடைய ஃபியூச்சருக்கு நல்லது இல்ல இதெல்லாம் யோசனை பண்ணிதான் இந்த பாட்டு உனக்கே கொடுக்கணும்னு நான் வெயிட் பண்ண அப்படின்னாரு இந்த பெருந்தன்மை யாருக்கு வரும் சுப்பிரமணியவா வந்து இமே யாருக்குமே தெரியாத ஒரு ஐடென்டிட்டி ஒரு ரெண்டு மூணு பாட்டு தான் தமிழ்ல பாடுறேன் நான் அளவுக்கு என் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது இதெல்லாம் ஒரு தீர்க்க திருஷ்டியோட பார்த்து இது மட்டுமே இல்லாம ஒரு மனித நேயத்தோட இந்த பாட்டு இவனுக்கு கொடுக்கலன்னா இவனுக்கு என்ன கஷ்ட நஷ்டங்கள் வரும்னு யோசனை பண்ணி ஒரு சிறுவனுக்காக பர்மிஷன் வாங்கிய இடத்துல போயிருந்த ஜெய்ப்பூர்ல எல்லாம் கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கி ஷூட்டிங் பண்றதுக்காக எவ்வளவோ முயற்சிகள் பண்ணி இருந்ததெல்லாம் கூட போஸ்ட்போன் பண்ணி நினைக்கும்போது மாதிரி அவர் போட்டோ கும்பிடுறேன் நான் இந்த நன்றி கடன் வந்து நான் தீர்த்துக்கவே முடியாது என்னுடைய வாழ்நாள் முழுசாவ நான் என்ன பண்ணாலும் அவருக்கு என் நன்றியை தீர்த்துக்கவே முடியாது கடன் தீர்த்துக்கவே முடியாது அது மட்டுமே இல்ல எங்க போனாலும் தெலுங்குல சங்கராபரணம் பாட்டு இப்படியோ ஆயிரம் நிலவ பாட்டு பாடலன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நிகழ்ச்சியில் போனாலும் இந்த பாட்டு பாடினா அதுக்கு கிடைக்கிற ஒரு கைதட்டுகள் பாராட்டுக்கள் அது ஒரு தனி ஒரு அபூர்வம் இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் ஆயுள் பூராவும்